எல்லா பாடுகளும் கிறிஸ்துவுக்காக நாம் படுகிறோமா என்றால் இல்ல. சில விஷயங்கள் நம்முடைய தவறினாலே நடக்கிறது. அந்த சஞ்சலங்களை, அந்த பாடுகளை அவர் அனுமதிக்கிறார். ஆனாலும் மனம் இறங்குகிறாராம். ஆமென். ஆனாலும் அவர் நம்மை தப்புவிக்கிறாரா? அன்பு உறவுகளே, நல்லவர் இயேசுவின் இன்ப நாமத்தில் மனதார வாழ்த்துக்கள். ஏசப்பா உங்களை ஆசீர்வதிப்பாருங்க. புலம்பல் மூன்று முப்பத்தி இரண்டிலே அவர் சஞ்சலப்படுத்தினாலும் தமது மிகுந்த கிருபையின்படி இறங்குவார். பிரியமானவர்களே, அவர் நம்மளை சஞ்சலப்படுத்துகிற தேவனா அப்படிங்கிற கேள்வியை இந்த வசனத்தின் அடிப்படையில நீங்க கேட்கலாம். சஞ்சலங்கள் ஆண்டவர் வேண்டுமென்றே அனுமதிப்பதில்லை. அதற்கு அடுத்த வசனத்தை நீங்கள் பார்த்தீர்களே ஆனால், அவர் மனப்பூர்வமாய் மனுபுத்திரரை சிறுமையாக்கி சஞ்சலப்படுத்துவதில்லை. நாம் சில விஷயங்களை இது நின்று கற்றுக்கொள்ள வேண்டும். நம்முடைய சஞ்சலங்களும் நம்முடைய வேதனைகளும் நம்முடைய பாடுகளும் இவைகளுக்கு பின்னாக என்ன அப்படின்னு சொல்லி யோசிப்போமானால் நம்முடைய தவறுகள் அங்கு இருக்கலாம். அந்த நேரங்களிலே ஆண்டவர் அதை அனுமதிக்கிறார். அந்த சஞ்சலங்களை, அந்த பாடுகளை அவர் அனுமதிக்கிறார். ஆனாலும் மனம் இறங்குகிறாராம். ஆமென். ஆகவே இன்றைக்கு சஞ்சலத்துக்கான காரணம் என்னங்கிறதை ஆராய்ந்து, ஒருவேளை அது நம்முடைய தவறினால் இருக்குமே ஆனால் ஆண்டவரே மன்னியும் என்று மன்னிப்பை கேட்போமானால் மிகுந்த இரக்கத்தோடு இறங்குவார். இன்றைக்கு இறங்குவார். இந்த சஞ்சலத்தை அவர் மாற்ற வல்லமுள்ளவராயிருக்கிறார். God bless you.